விவசாயிக்கு மகள் 10ஆம் வகுப்பில் மாவட்டத்தில் முதலிடம், 12ஆம் வகுப்பில் பள்ளியில் முதலிடம். ISRO விஞ்ஞானி தமிழ் பெண் nigar shaji கடந்து வந்த பாதை.
I'm extremely happy that AdityaL1 is injected in the intended orbit.
அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்கிற காலம் போய் இன்று தமிழ்நாட்டை ஆட்சி செய்தது முதல் விண்வெளிக்கு ராக்கெட் விடுவது வரை தமிழ்நாட்டில் பெண்களின் முன்னேற்றம் முக்கிய கட்டத்தை அடைந்துள்ளது. அந்த வரிசையில் ஆதித்யா விண்கல திட்ட இயக்குநரான தென்காசி மாவட்டம் செங்கோட்டையைச் சேர்ந்த பெண் விஞ்ஞானி nigar shaji புதிய சாதனை படைத்துள்ளார். செங்கோட்டையைச் சேர்ந்த ஷேக் மீரான் ஜைத்தூன் பீவி தம்பதிக்கு மகளாக பிறந்த இவர் அரசு பள்ளி கல்லூரிகளில் படித்தவர். 10ஆம் வகுப்பில் ஒருங்கிணைந்த மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். 12ஆம் வகுப்பில் பள்ளி அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். இவரது தந்தை ஷேக் மீரான் ஒரு விவசாயி. நெல்லையில் உள்ள கல்லூரியில் பொறியியல் படித்த இவர் ராஞ்சியில் உள்ள பிர்லா இன்ஸ்டிடியூட் டெக்னாலஜியில் எம்டெக் படித்துள்ளார். 1987ஆம் ஆண்டு இவர் ISROவில் இணைந்துள்ளார். பல்வேறு ஆராய்ச்சி பணிகளை மேற்கொண்ட இவர் கடந்த 8 ஆண்டுகளாக AdityaL1 திட்டத்தை கவனித்து வருகிறார். இதுகுறித்து தெரிவித்துள்ள அவர், நான் 8 ஆண்டுகளாக இந்த முக்கிய திட்டத்திற்கு தலைமை தாங்குகிறேன். இது ஒரு சவாலான திட்டம். ஒளிவட்ட பாதையில் விண்கலத்தை நிறுத்துவது பெரும் சவால் என கூறியுள்ளார். தனது கணவர் துபாயில் என்ஜினியராகவும், மகன் நெதர்லாந்தில் அறிவியல் ஆராய்ச்சியாளராகவும், மகள் மருத்துவராக உள்ளதாகவும் ஷாஜி தெரிவித்துள்ளார். chandrayaan 2 திட்டத்தில் திட்ட இயக்குனர் எம் வனிதா மற்றும் மிஷன் இயக்குனர் ரித்து கரிதால் ஸ்ரீவத்சவா ஆகிய இரு பெண்கள் முக்கிய பங்காற்றினர். இதேபோல chandrayaan 3 துணை இயக்குனர் கல்பனாவும் ஒரு பெண் என்பதும் இவர்கள் பெண்களுக்கு முன்னோடிகளாக ஊக்குவிப்பாளர்களாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது.